ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்று ரொம்பவே தெளிவான மனநிலையில இருப்பீங்க. வேலையாக இருக்கட்டும் அல்லது தொழிலாக இருக்கட்டும், புதிய புதிய யோசனைகளை சொல்வீங்க. மனம் தெளிவாக இருந்தா உங்க முடிவும் அழகானதா இருக்கும். இன்று எந்த விஷயங்களையும் சமரசமாக போனீங்க அப்படின்னா இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இன்று எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. வீடோ தொழிலோ அல்லது வேலை செய்யற இடமோ எதுவா இருந்தாலும் விரிவாக்கம் பண்ணக்கூடிய பணிகள் சிலருக்கு அமையும். எல்லாருக்கிட்டையும் ஒத்துழைச்சு போறதுன்றது இன்றைய நாளை சிறப்பாக்கும். எதையுமே ஷார்ட் டேர்முக்காக யோசிக்காம லாங் டேர்முக்காக யோசிங்க, இன்னும் சூப்பரா இருக்கும். புதுசா ஏதாவது வண்டி வாங்க போறீங்க அப்படின்னா 4 பேர்கிட்ட விசாரிச்சு முடிவை நீங்க எடுங்க. இன்று உங்களுக்கான ஃபேரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை செய்யும் இடத்துல டீம் ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சூரியனோட எனர்ஜி எப்பவுமே உங்களுக்கு துணை நிற்கும். சூரிய நமஸ்காரம் செய்யறத வழக்கமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.